வணக்கம் மக்களே, தோனியோட சாதனையை காலி பண்ண நம்ம dinesh karthik, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் தோனியோட 18 வருஷ சாதனைய dinesh karthik இப்போ தகர்த்தெறிஞ்சிருக்காரு. T20 போட்டிகள்ல அதிக ரன் குவிச்ச இந்திய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்ற சாதனையை dhoni தான் கடந்த 18 ஆண்டுகளா தக்க வச்சிட்டு இருந்திருக்காரு. 2007 முதல் 2024 வரைக்கும் T20 போட்டிகள்ல அதிக ரன் குவிச்ச விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா இருந்துட்டு வராரு dhoni. அவரோட சாதனையை இப்போ தென்னாப்பிரிக்காவோட உள்நாட்டு T20 league தொடர்ல விளையாடி வரக்கூடிய dinesh karthik முறியடிச்சிருக்காரு. நடந்து முடிஞ்ச போட்டியில டர்பன் சூப்பர் ஜெயிண்ட் அணிக்கு எதிராக 15 பந்துகள்ல 21 ரன்கள் எடுத்தாரு. அவரோட ஆட்டத்தினால பால்ஸ் ராயல்ஸ் அணி வெற்றி பெற்றாங்க. இந்த 21 ரன்கள் மூலமா dinesh karthik T20 போட்டிகள்ல ஒட்டு மொத்தமாவே 7451 ரன்கள் சேர்த்திருந்தாரு. இத சுமார் 409 போட்டிகள்ல அவர் எட்டியிருக்காரு. dhoni 391 T20 போட்டிகள்ல விளையாடி 7432 ரன்களை சேர்த்திருக்காரு. 18 ஆண்டுகளுக்கு பின்னாடி T20 போட்டியில தோனியை முந்திருக்காரு dinesh karthik. இதுல சுவாரஸ்யமான விஷயம் ஒண்ணு இருக்கு. முதல் முதல்ல இந்திய அணி ஆடின T20 போட்டியில dhoni மற்றும் dinesh karthik ஒன்னா விளையாடி இருந்தாங்க. அந்த போட்டியில dhoni டக் அவுட் ஆகி இருப்பாரு. ஆனா dinesh karthik 31 ரன்கள் சேர்த்திருப்பாரு. அப்போ T20 போட்டியில தோனியை விட dinesh karthik அதிக ரன்கள் சேர்த்திருந்தாரு. அதுக்கப்புறமா 2007 T20 உலகக்கோப்பையிலையும் முதல் 2 போட்டிகள் வரைக்கும் dinesh karthik தான் தோனியை விட T20 போட்டியில அதிக ரன் குவிச்ச வீரரா இருந்தாரு. ஆனா 2007 T20 உலகக்கோப்பையோட முடிவுல dhoni dinesh karthik முந்திட்டாரு. அப்போ இருந்தே 2024 IPL தொடர் வரைக்குமே T20 போட்டிகள்ல தோனியே dinesh karthik விட அதிக ரன் குவிச்ச வீரரா இருந்துட்டு வராரு. இந்த நிலையில இப்போ SA T20 அப்படின்ற லீக் தொடர்ல விளையாடி வரக்கூடிய dinesh karthik தோனிய 18 வருஷத்துக்கு அப்புறமா முந்திருக்காரு. ரெண்டாவது முறையா தோனியை விட T20 போட்டியில அதிக ரன் குவிச்ச வீரரா மாறி இருக்காரு dinesh karthik. அடுத்து 2025 IPL தொடர்ல dhoni விளையாட இருக்காரு. ஆனா dinesh karthik IPL தொடர்ல இருந்து ஓய்வு பெற்றுட்டதுனால அவர் விளையாட மாட்டாரு. அதனால தினேஷ் கார்த்திக்கோட தற்போதைய சாதனைய மீண்டும் dhoni முறியடிக்க வாய்ப்பு இருக்குது. சுமார் 19 வருஷமா dhoni மற்றும் dinesh karthik இடையே நடந்து வரும் இந்த போட்டி ரொம்பவே சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவில IPL தொடர் மாதிரியே தென்னாப்பிரிக்காவோட T20 லீக்மே கவனிக்கப்பட்டு வருது. டேவிட் மில்லர் தலைமையிலான பால்ஸ் ராயல்ஸ் அணிக்காக தான் dinesh karthik விளையாடிட்டு வராரு. இதனால இந்த போட்டி இந்தியாவிலுமே கவனிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பால்ஸ் ராயல்ஸ் மற்றும் டர்பன் சூப்பர் ஜெயின்ட்ஸ் இடையேயான போட்டியில பால்ஸ் ராயல்ஸ் அணி வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா 5வது வரிசையில களமிறங்கின dinesh karthik 2 சிக்சர்கள் மற்றும் 1 பவுண்டரி விளாசினாரு. தொடர்ந்து ஆடின கார்த்திக் 15 பந்துகள்ல 21 ரன்கள் குவிச்சு இலக்கை எட்டு செஞ்சாரு. இதனால பால்ஸ் ராயல்ஸ் அணி 6 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. அதோட dinesh karthik 21 ரன்கள்ல புதிய சாதனையும் பதிவு செஞ்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.